அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள், அங்காரக சதுர்தசி, பௌம சதுர்தசி அப்படின்னு சொல்லுவாங்க இன்றைய தினத்தை. இன்றைய தினம் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைய தினம் மாலை நேரத்தில் கடன் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே இந்த பூஜையை சொன்னது தான், இதுவரை நீங்கள் செய்யலை அப்படின்னா முடிந்தவர்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்வதற்கு பாருங்க. எவ்வளவு கடனாக இருந்தாலும் அந்த கடன்கள் நிச்சயமாக அடையும். என்ன பூஜை அப்படின்னு பார்த்தா செம்பருத்தி இலை பரிகாரம். இந்த செம்பருத்தி இலை பூஜையை வந்து நாம தான் யூடியூப்பில் முதல் முறையாக சொன்னோம். நாம் சொன்ன பிறகு நிறைய சேனல்காரங்க இதை வந்து ட்விஸ்ட் பண்ணி ஏதேதோ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனிதர்கள் பணத்துக்காக ஏன் இப்படியெல்லாம் செய்கின்றார்கள் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகின்றது. சரி, அது போகட்டும். என்ன பூஜை அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து தொடர்ந்து நாம் 16 வாரங்கள் செய்யலாம் அல்லது 9 வாரங்கள் செய்யலாம். அதெல்லாம் எங்களால் செய்ய முடியாதுங்க, நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் வந்து கடை வச்சுட்ருக்குறோம், அந்த நேரத்தில் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்வதுண்டு. அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த ஒரு நாள் ஒரு அற்புதமான நாள். இன்றைய தினம் வந்து நாம் செய்கின்ற பூஜைகள், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜபத்தை நாம் பண்ணினோம் அப்படின்னா மற்ற நாள்களை நாம் பண்ணும்போது ஒரு 1000 முறை பண்ணால் 1000 முறை செய்த பலன் என்பது வரும். ஆனால் கிரகண காலங்களில் நாம் வந்து அந்த ஒரு பூஜையை, அந்த ஒரு பூஜையோ அல்லது ஜப்பமோ நாம் வந்து பொதுவாக கிரகண காலங்களில் பூஜைகள் வந்து செய்ய மாட்டாங்க. காலாஸ்திரியில் ராகு கேது பூஜை மட்டும்தான் செய்வாங்க. மற்றபடி எல்லா ஆலயங்களும் மூடப்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் நாம் ஜபம் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு வந்து அந்த ஒரு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, 16 வாரம் 9 வாரம் செய்தால் கடன் தீரும் அப்படின்னு. இன்றைய தினம் நாம் ஒரு நாள் செய்யும் போதே நமக்கு அத்தனை வாரங்கள் செய்த பலன் என்பது நமக்கு வரும். அப்போது அத்தனை நாட்கள் செய்ய முடியாதவர்கள், அதாவது செய்ய முடியும் என்னால், இருந்தாலும் நான் சோம்பேறித்தனம் பட்டுட்டு இந்த மாதிரி நாளில் செய்கிறேன் அப்படின்னா அது தவறு. ஆனால் என்னால் செய்ய முடியாது, நான் வந்து இந்த நாளில் செய்துக்கிறேன் அப்படின்னா அது கரெக்டு. நான் இந்த நாளும் செய்வேன், மற்ற நாளும் செய்துக்கிறேன், எனக்கு நிறைய பலன் வரணும் அப்படின்னு சொல்பவர்கள் வந்து செய்யலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு நாளில் நம்ம செம்பருத்தி இலையை வந்து எடுத்துக்கணும். ஒற்றை செம்பருத்தி இலை சிறப்பானது. அது கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எந்த செம்பருத்தி இலை வேண்டுமானாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, அஷ்டகந்த சூரணம் அப்படின்னு இருக்குது. அந்த அஷ்டகந்த சூரணத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதில் வந்து கடைகளில் விற்கும். அப்படி இல்லைன்னா வெறும் சந்தனமே வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அதில் போட்டு கலந்துக்கோங்க. கலந்துட்டு கோரோஜனம் அப்படின்னு கடையில் விற்கும், அதையும் வாங்கி கலக்கலாம். குங்குமப்பூ, தேன் இப்படி எல்லாத்தையும் போட்டு கலக்கலாம். முடியாதவர்கள் வெறும் சந்தனம் எடுத்து அந்த இலையில் ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு 108 இலைகளில் எழுதிட்டு நாம் வந்து விநாயகருக்கு அந்த இலைகளால் அர்ச்சனை பண்ணணும். அவ்வளவுதான். அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு கடன்கள் வந்து அடையணும் அப்படின்னு நாம் மனசார இன்றைய தினம் வேண்டும் போது நிச்சயமாக அதனுடைய பலன் என்பது நமக்கு வெகு விரைவில் வருவதை நம்மால் எதிர்பார்க்க முடியும். அவ்வளவு ஒரு அற்புதமான பூஜை இது. 9 வாரம் 16 வாரம் செய்ய முடியாதவர்கள் இந்த பூஜையை இன்றைய தினம் செய்யலாம். அந்த 108 இலைகளிலேயும் ஸ்ரீம் அப்படின்னு எழுதிட்டு தனித்தனியாக எழுதிட்டு கொஞ்ச நேரம் அது காற்றுக்கு ஆற விட்டுடணும். விட்டுட்டு அதற்கு பிறகு வந்து ஒவ்வொரு இலைகளாக நாம் எடுத்து அர்ச்சனை பண்ணணும். பண்ணிட்டு அப்போது அர்ச்சனை பண்ணும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டால், ஓம் விக்னேஸ்வராயை நமஹா அல்லது ஓம் கணேஸ்வராயை நமஹா. இப்படி நாம் வந்து விக்னேஸ்வரனுடைய, அதாவது விநாயகர், விக்னேஸ்வரர், வினைகளை தீர்ப்பவர், அதனால்தான் அவருக்கு விக்னேஸ்வரர் அப்படின்னு பேர். இந்த நாமங்களை சொல்லி அவரை வந்து அந்த இலைகளால் நாம் அர்ச்சனை செய்யலாம். இப்படி செய்யும்போது நமக்கு கடன்கள் அடையும். அர்ச்சனை செய்து முடித்த பிறகு வெல்லம் நைவேத்தியமாக அவருக்கு வச்சுட்டு நாம் தூப தீப ஹாரதி நைவேத்தியத்தை காட்டிட்டு முடிஞ்சால் தேங்காய் உடைக்கலாம். ஏன்னா நம்ம அத்தனை வாரமும் செய்கின்ற பூஜையை ஒரு வாரம் தானே செய்கிறோம், ஒரே ஒரு நாள் தானே. செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்தசி வந்திருக்கு, ஒரு நாள் செய்கிறோம் இல்லையா? அதனால் அவருக்கு வந்து தேங்காய் உடைக்கலாம். அடுத்து வந்து சர்க்கரை பொங்கல், வெல்லத்தால் செய்யப்பட்ட பிரசாதத்தை நைவேத்தியமாக அவருக்கு வந்து வைக்கலாம். இப்படி நாம் வச்சுட்டு தூப தீபஹாரத்தி நைவேத்தியத்தை காட்டிட்டு நாம் நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா விநாயகர் நிச்சயமாக நமக்கு அனுகிரகம் செய்வார். இதை வந்து 9 செவ்வாய்க்கிழமை அல்லது 16 செவ்வாய்க்கிழமை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி திதி வரும்போதும் ஆரம்பம் செய்யலாம். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சதுர்தசி திதி வந்திருக்கு. அதனால் இன்றைய தினம் நாம் ஆரம்பம் செய்யும்போது நிச்சயமாக நமக்கு நல்ல ஒரு பலன்கள் என்பது நிச்சயமாக வரும்.
அதனால் இன்றைய தினம் எல்லாரும் செய்யுங்க. முடிந்தவர்கள் இன்றைய தினம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காகத்தான். இந்த பூஜையெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. ஏதாவது ஸ்லோகங்களை படிங்க. உங்களுக்கு என்னெல்லாம் ஸ்லோகங்கள் தெரியுமோ அதில் ஏதாவது ஒரு ஸ்லோகமாவது இன்றைய தினம் படிங்க. இதன் மூலமாக விநாயகரினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் மற்ற தெய்வங்களினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் வச்சுட்ருக்கீங்க, அந்த வேண்டுதலை இதுவரை செய்யலை, இன்றைய தினம் செய்யலாம், நாளைய தினம் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. எப்போ செய்யலாம் அப்படின்னா இன்றைய தினம் முடிந்தால் அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு அதிகப்படியான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒரு சிறந்த ஒரு நன்னாள். அதனால் இன்றைய தினம் செய்யுங்க. நாளைய தினம் அமாவாசை. நிறைய பேர் அமாவாசை உப்பு பரிகார நேரம் சொல்லுங்க அப்படின்னு தொடர்ந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு அமாவாசை உப்பு பரிகார வீடியோவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த பதிவில் சொல்லப்பட்ட நேரத்தில் நீங்கள் உப்பு பரிகாரம் செய்யும்போது நிச்சயமாக உங்களுக்கு கடன்கள் அடையும். இப்படி கடன்கள் அடைவதற்கு உண்டான பூஜைகளை நாம் தொடர்ந்து செய்யும்போது நிச்சயமாக கடன்கள் அடையும். அப்படி நீங்கள் வந்து இந்த பூஜையை செய்யுங்க. இன்னொரு ஒரு பூஜை முறையும் சொல்கிறேன். ஒரு ரோஸ் கலர் துணி எடுத்துக்கங்க. அதில் 11 ரூபாய் வச்சுட்டு வெள்ளருக்கம் பூ வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு ஒரு மூட்டையாக கட்டி விநாயகர்கிட்ட வச்சுடுங்க. கடன் அடையணும்னு வேண்டிக்கோங்க. தினம்தோறும் ஒரு சிகப்பு மலர் வச்சு வணங்கிட்டே வாங்க, சீக்கிரமாக கடன் அடையும். அந்த 11 ரூபாயை வந்து விநாயகர் உண்டியில் போட்டுடுங்க. மற்றபடி மீதி பொருட்கள் எல்லாத்தையும் அரச மரத்தடியில் போட்டுடுங்க. இப்படி 2 பரிகாரம் கடன் அடைவதற்கு சொல்லியிருக்கிறேன். யாருக்கு எது செய்ய முடியுமோ அதை வந்து நிச்சயமாக செய்யுங்க. இதன் மூலமாக கடன்கள் என்பது அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.